மதுரை குழுங்க குழுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு. ஏ வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல இந்த பச்சை கிளி சுத்துதடி மனசுல.
கருவ காட்டோரோ காத்திருக்கே பூங்குயிலே வாடியம்மா ஏ வள்ளியம்மா அடி வாடியம்மா ஏ வள்ளியம்மா. கண்ணுல ஊசி எடுக்க போறேன்.
தம்பி வேணாம் தம்பி, அது ரொம்ப கஷ்டம் தம்பி.
இல்லண்ணே எடுத்துருவனே.
தம்பி எனக்கு சங்கடமா இருக்குமோ தம்பி.
தம்பிக்கு ஒண்ணும் ஆகாது. நம்ம சாமி முனிசாமி இருக்குது.
வரும்போது குலசாமி கும்பிட்டு தானே வந்த?
ஆமா, நம்ம குலசாமி இப்ப ஊர்ல தானே இருக்கேன், கும்பிட்டுதான் அது கும்பிட்ட.
கும்பிட்டுட்டியா?
நீ சொல்ற பார்த்தா நீ கோயில்ல சொல்லிட்டு
இல்ல தம்பி கும்பிட்டுட்டியான்னு கேட்டேன்.
ஆ கும்பிட்டுட்டேனே. இப்ப பாரு எடுக்கிறேன். ஐயா இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
ஏய் ஏடா விளங்காத வேலையா எடுறா ஊசிய.
ஊசி நேரா இருக்கான்னு மாத்திக்கிட்டு இருக்கேன்.
ஊசி சபா சபையே முன்னே அப்படித்தான் இருக்கணும்.
கிராசா இருந்தா கண்ணை கிழிச்சு விடாத.
அங்கே கிடி முழங்கியது. டே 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 இப்ப என்னடா பண்ற?
இங்க இருந்து பாக்குறது கரெக்டா போர் குடிச்ச மாதிரி.
அங்க நடு சென்டர்ல இருக்கானு. ஏ மூ
ஆட லூசு பயல.
ஊசி எடுத்துட்டேனே.
அடே கண்ணால ஊசி எடுக்கணும்.
அப்படியா? சரி சரி, இப்ப அடுத்து விடுங்க.
தம்பி உனக்கு உனக்கு வாச்சம் சொல்றதுல ரொம்ப பெருமை. என்ன சோறா ஒரு தடவை கைதட்டுங்கத்தா. எவ்வளவு உசுர கொடுத்து கொஞ்சம் அசந்தாலும் அந்த கண்ணுல. இப்ப கண்ணுல எப்படி ஊசி எடுத்த அதே மாதிரி கடப்பாரையும் கண்ணுல எடுக்கிற.
ஆமா, கடப்பாறை கண்ணுல இருக்கிறதா?
உன்னால முடியும் தமிழு
எப்பா கடப்பாறை முன அளவுதாப்பா கண்ணு வாயி.
தம்பியடா.
ஏய் உங்களை கூட அண்ணா, நீ நல்லவனா கெட்டவனா முதல்ல?
எனக்கே தெரியலையா? எங்க எடுக்குமா?
சரி, இப்ப நீ வேற ஏதாவது பண்ண பாப்போம். என் தங்கச்சியை மட்டும் நீ பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்க. போட்டு வெத்தலை வெத்தலை வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ அடி கேட்டாங்க கேட்டாங்க என்னென்ன கேட்டாங்க அப்படி
ஐயா எனக்கு ஒரு பாட்டு, நல்ல பாட்டா பிடிங்க.
பாடவா?
ஆமா, பொக்கரை பிடிக்கிறீங்க.
அடிபாடி எங்க பக்கலங்கே என் காதத்தை முக்கா தொட்டே பாடாத வாய திறந்து ஒரு கூட்டு கத்துற குயிலே. தம்பி, இந்த ஆட்டம் ஆடக்கூடாதியா? நீ ஆம்பளை பையன், பேண்ட் போட்டிருக்க. என் தங்கச்சி உள்ள ஒண்ணுமே போடாம போடா லூசு பல விளக்கமா இருக்கு. இங்கிட்டு வாடா ராஸ்கல், என்னடா பண்ணி தர்ற பொம்பளை பிள்ளைய? அந்த புள்ள பாவம் இருக்கிற.
நீ எல்லாம் ஒரு அண்ணனா?
என்னம்மா
நான் உள்ள ஒண்ணுமே போடலன்னு சொல்றியா? நீ எல்லாம் ஒரு அண்ணனா?
ஏமா உன் மானத்தை காப்பாத்துறேன்மா நானு.
அது உள்ள போடலன்னு அண்ணங்காரன் பார்த்திருக்கவாரு.
ஆ
பரமாத்மா எப்படி பாஞ்சாலிக்கு சேலையை கொடுப்பாரோ, நீ தைரியமா ஆடு, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையுமே.
எல்லாத்தையும் நீ பாத்துக்கறியா?
எல்லாத்தையும் அண்ணன் பார்க்கும், சேலை உடுக்காது.
அடாடாடா.
அடிவாடி எங்க பக்கலங்கே
ஊருக்கு மேற்கால அந்த புறம் செவ்வந்தி பூ பூத்த நந்தவனம். ஊருக்கு மேற்கால அந்த புறம்
அம்பா, நீ அப்படி வளைஞ்சிராத. என்ன
உடைச்சு போயிரும்.
நீ மல்லாக்க கவுந்த, இப்ப என் தங்கச்சி குப்பர கவரும் பாரு. போடு ஊருக்கு மேற்கால அந்த புற பாத்துமா குழந்தை பிறந்துடாம. என்னடா பசிக்குதா? அந்த பின்னாடி கூலிச்சாமி வரட்டம்பிய பேண்டு வச்சிருக்க, அப்ப திண்டுக்க.
எந்திரிச்சு போவியா சாப்பிடுறது?
போடு ஊருக்கு மேற்கால அந்த புற
கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி நானும் தெரிஞ்ச வண்டி நாகரிகம் அறிஞ்ச வண்டி.
அப்படியே.
அடி ஒதுங்கி நிக்குது காரு, இத புடுங்கி விட்டது யாரு? முட்டையிடி மெட்டைகளா நீங்கள் அடி. அடி பட்டணத்து பொண்ணுகளில் லட்சணத்தை கண்டா படு காசு பண்ண தொட்டி மணி மணி
பச்சை பார்வை தீராரடி மச்சாங்குரி மாறாரடி.
ஏ பட்டி கொட்டை நம்மாலே, பத்துக்கிட்ட நம்மாலே, கண்ணால சிரிச்சு பின்னால எடுத்து போடு பட்டி கோட்டை நம்மாலே, கத்துக்கிட்ட நம்மாலே, ஏ கண்ணால சிரிச்சு ஏ பின்னால கால.
ஏங்க?
சும்மா கிடக்குது இல்லையே.
ஏ சும்மா கிடந்தாலும் கிடப்போம்.
அடாச்சலாம் காதல் இங்க வடச்சலாம். உன்னை பார்த்துடன் காதல் பியார் கர்த்தாவோ.